உலகம் தன்னுள் எத்தனையோ வரலாறுகளை வைத்துள்ளது. அவற்றில் ஒன்றை நாம் பார்க்க போகிறோம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் ஒரு இடம்தான் இந்த இடம். சரி, இங்கே என்ன பார்க்க போகிறோம், எங்கிருந்து வரப்போகிறோம்? நம்ம கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பணும்னா இப்படி தான் வரணும். இந்த இடம் வந்து திருவண்ணாமலை பைபாஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த பைபாஸு கீழே நீங்கள் நேராக போயிடலாம். இந்த இடம் வேட்டியம்பட்டி தாண்டி திருவண்ணாமலை போகிற பாதை. அங்கிருந்து இந்த இடத்துல நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ரைட்டில் நேராக அந்த இடத்துக்கு வரலாம். இந்த லிங்கை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நீங்கள் வரலாம். சரி, அப்படி இந்த இடத்துல என்னதான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய மலை. இது வேட்டையம்பட்டியிலிருந்து கனவாப்பட்டி கோயில் வரைக்கும் பறந்து விரிந்து காணப்படும் ஒரு மலை. இங்கே அமுதான் கொட்டாய்க்கு பக்கத்தில் தான் இப்போ நாம் பார்க்குற இடம் இருக்குது. இங்கே 7 நடுகற்கள் ஒரே இடத்துல இருக்கு. இந்த இடத்த ஏலூர் மண்டுன்னு அந்த ஊர் மக்கள் அழைக்கிறார்கள்.
வணக்கம். நாம் இப்போ இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம கனகமுட்லு பக்கத்தில் அமுதான் கொட்டாய். அமுதான் கொட்டாயிலிருந்து அப்படியே மலையடிவாரத்துக்கு போகிற வழியில் போனீங்கன்னா மலையடிவாரத்தில் வந்து ஏலூர் மண்டுன்ற இடம் இருக்குது. இதில் வந்து நடுகற்கள் இருக்குது. இந்த நடுகல்ல சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு தகவல். கனகமுட்லுல பார்த்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு கிடச்சிது. அந்த கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு போர் நடந்ததாகவும் அந்த போரில் ஜெயிச்சதுனால தான் அந்த கனகமுட்லுன்ற ஊரை உருவாக்குனதாகவும் இருக்குது. அதாவது கலக்கமுட்டல் அப்படின்ற ஊராக உருவாக்கியிருக்காங்க. அந்த கல்வெட்டு அங்கே இருக்குது. சரி, அந்த ஒரு போர் நடந்ததற்கு அடையாளமாக இங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்தா அதுக்கு அருகிலே ஏறக்குறைய அந்த இடத்துலேருந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும். இந்த ஏலூர் மண்டுன்ற இடத்துல ஒரு 7 நடுகற்கள் இருக்குது. இதில் 6 நடுகற்கள் வந்து வீரர்கள் நடுகல். அந்த நடுகல்ல இப்போ பொங்கலுக்கு வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வழிபட்டு இருக்காங்க. அதாவது தமிழர்கள் மரபுப்படி நடுகல்லை வழிபடும் வழக்கம் இன்னும் இருக்குதுன்றதுக்கு வந்து இது வந்து மிகச்சிறந்த உதாரணம். இப்போ ஒவ்வொரு நடுகல்லை பற்றியும் நாம் பார்க்கலாம்.
இந்த வீரன் வந்து பார்த்திங்கன்னா முதலாவது நடுகல் வீரன். ஒரு பூசலில் இறந்ததன் நினைவாக இவனுக்கு இங்கே நடுகல் வச்சுருக்காங்க. அதாவது கலக்கமுட்டல் அப்படின்ற ஊரில் நடந்த போரில் கூட இது இருந்திருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா புத்து கட்டிகிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த பொங்கலுக்கான வழிபாட்டு நிகழ்வுகள் வந்து குறையில்லாமல் மக்கள் செஞ்சுருக்காங்க. இதுக்கு அருகிலேயே இன்னொரு நடுகல் இருக்குது. இந்த நடுகல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு வீரன் வந்து கையில் வாளையும் ஒரு கையில் வில்லையும் வச்சுருக்கான். இந்த வாள் வந்து குருவால், அதாவது இடுப்பில் இருக்கும் அந்த குருவாலை வந்து இப்போ கல்யாணத்துக்கு கூட இந்த வாளை வந்து சாங்கியத்துக்கு வச்சுக்குவாங்க. அந்த வாளை வச்சுருக்கான். அடுத்துக்கு பக்கத்தில் இருக்கிற நடுகல் இது. இந்த நடுகல்லையும் வீரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கையில் வாளையும் ஒரு கையில் வில்லையும் வச்சிட்ருக்காரு. அடுத்தது இந்த நடுகல் வீடு வந்து கொஞ்சம் உடஞ்சிட்ருக்கு. இருந்தாலும் வழிபாடு நடத்துகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இருக்கிற நடுகல் வந்து சற்று மற்றதை விட வேறுபட்டு இருக்குது. ஏன்னா இதில் ஒரு அம்மாவை காமிச்சிருக்காங்க. இவங்க வந்து அந்த பூசலில் இருந்த வீரனுடைய மனைவி. அந்த வீரன் வந்து இறந்தப்புறம் இவங்க அவனோட உடன்கட்டை இருக்காங்க. அதனால் இதை சதிக்கல் அப்படின்னும் நம்ம சொல்லலாம். இதற்கு அருகே பார்த்தீங்கன்னா இன்னொரு நடுகல். இது ஒரு தனி வீரனுடைய நடுகல். இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு கையில் வந்து வில்லையும் ஒரு கையில் வாளையும் வச்சுட்ருக்காங்க. இங்கேயும் புத்து கட்டியிருக்கு. இதுக்கு கொஞ்சம் தள்ளி வந்து அடுத்த வீரருடைய நடுகல் இருக்குது. இது சற்று வித்தியாசமாக மற்ற வீரர்களைப் போல் இல்லாமல் இவர் வந்து புலியோட சண்டை போட்டு இறந்திருக்கார். அதனால தான் இதில் பார்த்தீங்கன்னா புலியை காமிச்சிருக்காங்க. புலியை வந்து கட்டாரை என்ற அந்த கத்தியால் குத்துறாரு. இன்னொரு கையில் வாளை வச்சிட்ருக்காரு. இடையில ஒரு குருவால் இருக்குது. இதை வந்து புலிக்குத்தி பட்டான் கல் அப்படின்னு நாம் சொல்கிறோம். இந்த நடுகல் எல்லாம் தள்ளி ஏறக்குறைய ஒரு 200 அடியில் மற்றொரு நடுகல் இருக்குது. இந்த நடுகல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாவட்டத்தில் அரிதான பெண்களுக்கான நடுகல் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கான நடுகல்லாக இது காணப்படுது. இங்கே வந்து ஒரு புலியை காமிச்சிருக்காங்க. இந்த குழந்தைய ஒரு வேளை புலி அடிச்சிருக்கலாம். அதை காப்பாற்ற வந்த குழந்தைய காப்பாற்றணும்னு இந்த அம்மா ஓடி வந்திருக்கலாம். அதனால் இந்த புலி வந்து இவரையும் வந்து கொன்று இருக்கு. அந்த புலி தாக்கி இருந்ததுனால அந்த புலியையும் சைடில் காமிச்சிருக்காங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேயே புலி அடித்து இறந்த ஒரு பெண்ணை காட்டுகின்ற நடுகல் வந்து இது மட்டும்தான் இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில். மேல் பக்கம் இங்கே புலியை காமிச்சிருக்காங்க. அங்கே சரியாக எடுக்க முடியல இந்த இடம், அதனால் புலியோட தலை வந்து அவ்வளோ க்ளீனாக தெரில. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே இந்த 7 நடுகல்கள் இருக்கிறதுனால இந்த இடத்த ஏலூர் முண்டுன்னு அந்த பகுதியில் சொல்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் இதனோட லிங்க்கை நான் போடுறேன். கண்டிப்பாக ரொம்ப அருகில், அது கிருஷ்ணகிரிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான் வரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.